சீசன் இருக்கும்போதே செஞ்சு வச்சுக்கோங்க. மாங்காய் ஊறுகாய் எத்தனையோ மெத்தடில் செய்யலாம். நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாங்க. ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயோ அல்லது வெளியிலேயோ வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். Hello friends, welcome to Zana's recipes. இப்போ இதை பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இந்த மாதிரி பெரிய மாங்காவாக ரெண்டு வாங்கி வச்சுருக்கேன். இப்போது மாங்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக, அதாவது நம்ம மாங்காய் ஊறுகாய்க்கெலாம் நறுக்கிற மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. நம்ம எப்போ ஊறுகாய் போடும்போது இதை வந்து வெயிலில் ரெண்டுலேருந்து நாலு நாள் வரைக்கும் காய வச்சு சாப்பிடுவோம். ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சிங்கன்னா உடனே உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க இந்த சின்ன சின்ன பீஸான மாங்காவை இட்லி தட்டில் இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இப்போது இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, நல்லா அவிச்சு எடுக்கிற மாதிரி. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு மாங்காய் உள்ளே வச்சுட்டு நம்ம அடுப்பில் வச்சு இதை வந்து வேக வைக்க போகிறோம். ரொம்ப நேரம்லாம் வேக வைக்கக்கூடாதுங்க, ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் வேகட்டும். இதுக்கிடையில் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது வந்து நான் இந்த ஊறுகாய்க்கு தகுந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இதே அளவை நீங்கள் நிறைய அமௌண்ட்டில் கூட செஞ்சு வச்சுக்கலாம். கடுகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்தீங்கன்னா வெந்தயம் வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்ல மிதமான ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி கலர் செவக்க நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ வறுத்தாச்சு. இதை நல்லா ஆற வச்சு இது போல் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொடியை வந்து நம்ம எல்லாத்தையும் சேர்க்க போகிறதுனால நான் கொஞ்சம் அமௌண்ட்டில் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பொடி வந்து நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம வேக வச்சுருந்தோம் பாருங்கள் மாங்காய், இதை வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரியாக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், எடுத்து பார்க்கும்போது நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. ரொம்ப அளவுக்கு அதிகமாகலாம் நீங்கள் மாங்காய் வேக வைக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் லைட்டாக அந்த ஸ்டீமில் வெந்தால் போதுங்க. இப்போது இட்லி தட்டிலேருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு இந்த வேக வச்சுருக்க மாங்காய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஊறுகாய் வந்து எப்படி பண்ணுறதுன்னு நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ பாருங்கள், இதை வந்து சேர்த்தாச்சு. இப்போது இதை வந்து நல்ல ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு பெரிய அகலமான நல்ல வெயிட்டான கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து நான் ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு மட்டும் போட்டு பொரிய விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு, அதாவது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க இந்த வெந்தய பொடி, கடுகு பொடி இருக்குது பாருங்கள், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஆயிலே வச்சு வேக விட்டுக்கலாம். இதில் வந்து நான் உளுந்து வந்து சேர்க்கலை, உளுந்து சேர்க்க வேண்டாம். இப்போது நல்லா இந்த மாதிரி பச்சை வாசனை போன வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ சுட சுட இந்த மாங்காயில் வந்து இந்த ஆயிலை வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நிறைய ஆயில் ஊற்றுனீங்கன்னா நல்லா திக்காக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் கரெக்டான அமௌண்ட்டில் ஊற்றிருக்கேன். இப்போ ஊற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி மாங்காய் கூட இந்த ஆயிலை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா செஞ்ச அன்னைக்கே நீங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து கஷ்டப்பட்டு ஊற வைக்கணும், வெயிலில் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க.
இப்போ இதை வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போவே நீங்கள் சாப்பிட்றா இருந்தாலும் சாப்பிட்லாம். அல்லது நல்ல ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஏர்டைட்டாக வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. அல்லது நீங்கள் இந்த மாதிரி ஒரு சில்வர் பாட்டிலில் கூட, சில்வர் டப்பாவில் கூட போட்டு வச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த மாங்காய் ஊறுகாய் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வெங்காயம் தக்காளி எவ்வளோ தான் அதிக ரேட்டில் விற்றாலும் இனிமேல் பிரச்சனையே கிடையாதுங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே இல்லாமல் இட்லி தோசைக்கு சூப்பராக தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சட்னி பார்க்கலாம். இதை நீங்கள் பத்து நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். Hello friends, welcome to zana's recipes. இப்போ இதை பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு மூணு கை அளவுக்கு பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டு முழு பூண்டோடைய அந்த பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் பண்ணுறேன். நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் பண்ணுறாருந்தா நிறைய பூண்டு எடுத்துக்கோங்க. இப்போது இது கூடவே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து ஊற போட்டு வச்சுக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். வெறும் கடுகு மட்டும் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இதை ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உளுந்து வேண்டாம். இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு தட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போயிட்டு அதோடைய கலர் நல்லா செவந்து வர்ற வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்க போகிறோம். பூண்டு வந்து இந்த அளவுக்கு சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த தொக்கு, அதாவது இந்த சட்னிக்கு வந்து கொஞ்சம் ஆயில் கூட தேவைப்படும். இது கூடவே ஃப்ளேவருக்காக ஒரு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், சரியாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பூண்டு நல்லா முருகி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா இதை வந்து மறுபடியும் முருக விட்டு வேக விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகுது, வெந்துட்டுருக்கு. இப்போ இந்த டைமில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அந்த பூண்டோடைய பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இப்போது தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு வந்து போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்கவே. நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் புளி, திக்காக கரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணியாக்கிடக்கூடாது. புளி வந்து ஃபஸ்ட்டே ஊற்றிடக்கூடாது. அந்த மிளகாய்த்தூள் எல்லாத்துடைய பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா தான் ஊற்றணும். இப்போ மறுபடியும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ திக்காக கரைச்சி வச்சுருக்க புளி ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கலாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ பார்க்க தண்ணியாக இருக்கும், கொஞ்ச நேரத்தில் நல்லா சுண்டி ஒரு தொக்கோ அல்லது ஒரு சட்னி பதத்துக்கு வந்துடும். ஆயில் நிறையா ஊற்றிருக்கனால தக்க தக்கன்னு இருக்குது. இந்தளவுக்கு ஆயில் இருந்துச்சுன்னா நீங்கள் பத்து நாள் வெளியிலே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. அல்லது ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம், அல்லது ட்ராவலுக்கு கூட நீங்கள் கொடுத்து விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது. வேணும்னா இதில் கொஞ்சமாக வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இதை வந்து இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. வெங்காயம் தக்காளி எவ்வளோ ரேட் ஆனாலும் நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. சட்னி பிரச்சனை இனிமேல் வராது. இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
தக்காளி விலை மலிவாக இருக்கும்போதே இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நல்ல கார சாரமாக சுருக்குன்னு ஒரு சூப்பரான ரெசிபி. அதுவும் வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். குக்கர்லேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. நல்ல ஒரு மூணு மாதத்துக்கு உங்களுக்கு சைடிஷ் பிரச்சனை வராது. இதை சாதம், இட்லி, தோசை கூட சூப்பராக தொட்டு சாப்பிட்லாம். Hello friends, welcome to Zana's recipes. இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ நல்ல தக்காளி பழம், இந்த மாதிரி நாட்டு தக்காளி பழம் வாங்கி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவுனதுக்கப்புறமா இது போல் ரெண்டாக வந்து நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஆயில் ஊற்றிருக்கேன். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட எண்ணெயை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழம் இருக்குது பாருங்கள், ஒரு கிலோ, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக இதை வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை வந்து லைட்டாக வதக்குனா போதும், ரொம்ப நேரம்லாம் வதக்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், நல்லா ஆயிலே வச்சு வதக்குனதுக்கப்புறம் இதில் பெரிய நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள், அந்த சைஸ் நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து எடுத்துகிட்டு அதில் போட்டுட்டு குக்கரை வந்து மூடி போட்டுடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னு சொன்னால் தக்காளிலே நிறைய தண்ணி விடும். இப்போது நான் வந்து குக்கரில் வந்து விசில் போட்டிருக்கேன். சரியாக ஒரு நாலு விசில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். நாலு விசில் வச்சுட்டு நல்லா அதோடைய ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போது நம்ம திறந்து பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல. தக்காளியில் இருக்க தண்ணியே இவ்வளோ விட்டுருக்கு. இப்போ இந்த புளி தக்காளி எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்தால் தான் நம்மளுக்கு இந்த ரெசிபி நல்லா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும், குழையவும் செய்யும் நல்லா. இப்போ மறுபடியும் இதை வந்து அடுப்பில் வச்சிடலாங்க. அடுப்பில் வச்சுட்டு இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஒரு கிலோ எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு முக்கால் குழிக்கரண்டி அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால கல் உப்பை சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக மறுபடியும் வேறு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கால் கப்பு கடுகு, கால் கப்பு வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். அளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் கடுகு, ஒரு மூணு ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்துக்க போகிறோம். வெந்தயத்துடைய கலர் பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்திருக்கு. இடையில இடையில இதை வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது ஒரு அடுப்பில் வச்சுருக்கேன், அது ஒரு அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா திக்காகிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. அப்பப்போ மூடி போட்டு நல்லா கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். இப்போது சரியாக ஒரு பத்து நிமிஷமாக இது நல்லா வந்து இந்த அளவுக்கு திக்காகி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
இதை வந்து சிம்லேயே வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறது வந்து நல்லா ஆறி போயிடுச்சு. அதனால் இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொடி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுடராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருக்கேன். இப்போ அது ஆறிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா ஆறி வந்துருச்சு. நீங்கள் ஃபேன் காற்றுல கூட கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறம் இந்த தக்காளி புளி இருக்குது பாருங்கள், இது ரெண்டையுமே ஒரு பெரிய ஜூஸர் ஜார்லேயோ அல்லது பெரிய ஜார்லேயோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு நான் ஒரு எழுபது கிராம் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இந்த கடுகு வெந்தய பொடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்க மிளகாய்த்தூள் நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் இந்த அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் மிக்சியில் போட்டு நல்லா திக்கான பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பான பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இதோடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிதம் கொடுக்கறதுக்காக ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் வந்து நான் வந்து இந்த மாதிரி நூறு எம்எல் சேர்த்துக்கிறேன். ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, மூணு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லெண்ணெயில் சேருங்க, அப்போ தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது எல்லாமே பொரியிற வரைக்கும் நல்லா டைம் கொடுத்துக்கலாங்க. இந்த தாளிதம் பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வரமிளகாயை நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் வந்து சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் எண்ணெயில் சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பல் வந்து ரெண்டு பல் முழுசாக வந்து எடுத்திருக்கேன். அதை நச்சுட்டு சேர்த்துருக்கேன். இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் ஒரு அஞ்சு கொத்து அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன், ஈரம் இல்லாமல். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இந்த தாளிதம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான வாசனையாக இருக்கும், கம கமன்னு இருக்கும். நம்ம செய்கிற இந்த தொக்குக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த தாளிதம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்ல ஒரு முருகி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம செஞ்சு வச்சுருக்கிறதுல எடுத்து இதை வந்து தாளித்து கொட்டியாச்சு. இந்த பாத்திரம் சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து அந்த தொக்கு எல்லாத்தையுமே அந்த கடாயில் போட்டு மொத்தமாக உங்களுக்கு கிண்டி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த தாளித்து வச்சுருக்கிறது எல்லாத்துலேயுமே இந்த தொக்கை வந்து நம்ம முழுமையாக சேர்த்தாச்சு. சூப்பராக ரெடியாக இருக்குது. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் சாதம் கூட புரட்டி சாப்பிட்டுக்கலாம்.
இட்லி தோசைக்கு பக்கா சைடிஷாக இருக்கும். எங்கேயாவது ஃபாரினுக்கெலாம் கொடுத்து அனுப்புகிறா இருந்தால் தாராளமாக கொடுத்து அனுப்பிக்கலாம். மூணு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜிலே வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. வெளியில் வச்சாலும் கெட்டு போகாது. நம்ம ஆயில் வந்து நிறையா சேர்த்துருக்கிறதுனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி விலை கம்மியாக இருக்கும் போதே இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு கிண்டி கொடுத்தா ரொம்ப ரொம்ப இன்ஸ்டண்ட்டான தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் zana's ரெசிபியில் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக புது புது வீடியோக்கள் உங்களுக்காக வர காத்துட்ருக்கு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you. Thanks for வாட்சிங்.